அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு பிறகு அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாள் முழுக்க அமாவாசை திதி இருக்கு. வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க வாராகி தேவியின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கும் குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே குங்குமத்தில் இதை கலந்து வையுங்கள். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அமாவாசை நாள்ல முழுவதுமே அமாவாசை இருக்கு. உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல தீபம் ஏற்றி வாராகி தேவி முன் பச்சரிசி சாதத்தை, பச்சரிசியால் ஆன சாதத்தை வந்து நீங்க பிரசாதமாக வைத்து பானகம் வைத்து வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் மந்திரங்களை சொல்லி வாராகி தேவி மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் துன்பமெல்லாம் தீரும். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான தாந்திரிகம், ஒரு சிறிய கிண்ணத்துல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை சரிபாதியாக கட் பண்ணி ஒரு பாதியை மட்டும் நன்றாக பிழிந்து அந்த சாறை வந்து அந்த குங்குமத்தோட கலந்து உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல வச்சிருங்க. அமாவாசை நாள் முழுக்க இருக்கட்டும், பங்குனி மாத அமாவாசையில அதை வைக்கும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, மறுநாள் நீங்க எடுக்கும்போது அது நல்லா காய்ந்து தூளாயிடும். அந்த தூளை ஒரு சின்ன பாத்திரத்துல, அதாவது ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல அல்லது ஒரு சின்ன பேப்பர்ல காகிதத்துல மடிச்சு வச்சுக்கோங்க. அந்த தூளை தினமும் கொஞ்சமா எடுத்து தண்ணீர்ல கலந்து உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நிச்சயமாக நீங்கும். குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நான் சொன்ன இந்த பரிகாரத்தை பங்குனி அமாவாசையில தவறாம செய்யுங்க. இதை செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களிடத்திலும் நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெறுகிறத உங்களால கண்கூடாக உணர முடியும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வாராகி தேவி அஷ்ட வாராகி தேவியின் உபாசனை பயிற்சியில நீங்க பங்கு பெற விரும்பினாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. Nine three double four six nine two zero four two இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.